இணையத்தில் naga chaitanya sobhita இடையேயான நிச்சயதார்த்தம் ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு வர நடிகை samantha வெளியிட்டுள்ள பதிவு பேசும் பொருளாகி இருக்கிறது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி naga chaitanya மற்றும் sobhita நிச்சயதார்த்தம் அறிவிப்புதான் பெரிய ட்ரெண்டிங் விவாதமாக பேசப்பட்டு வருகிறது. நாக சைதன்யாவின் தந்தை நாகார்ஜுனா இந்த நிச்சயதார்த்தம் குறித்து அறிவிக்க தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் யாயும் யாயும் என தொடங்கும் குறுந்தொகை பாடலை பதிவிட்டு தங்களது நிச்சயதார்த்த புகைப்படத்தை பகிர்ந்திருந்தார் நாக சைதன்யாவின் மனைவி sobhita. பல கட்டுக்கதைகளை வைத்து பலவாறு சோசியல் மீடியாக்களில் கதைத்து வர பல விமர்சனங்களை தெரிவித்திருந்தனர் ரசிகர்கள் பலர். நாக சைதன்யாவிற்கு samantha லவ் ப்ரப்போஸ் செய்த அதே நாளில் தனது நிச்சயதார்த்தத்தை செய்துள்ளார் naga chaitanya. இந்த நிலையில் சோபிதாவின் தங்கையின் பெயரும் samantha என்பதால் sobhita மீது ரசிகர்கள் விமர்சனம் செய்தவாறே இருக்கின்றனர். ஆனால் இது அனைத்தையும் கண்டுகொள்ளாத samantha தற்பொழுது வெளியிட்டுள்ள போஸ்ட் பேசும் பொருளாகியுள்ளது. கூலிங் கிளாஸுடன் போஸ்ட் கொடுக்கும் samantha மாசான பாடல் ஒன்றையும் பதிவிட்டுள்ளார். அந்த தருணத்தில் நான் உணர்ந்த சுதந்திரத்தை மறக்கவே மாட்டேன் என சூசகமாக பதிவிட்டிருந்தார். இதனை சுட்டிக்காட்டி samantha அவரது முன்னாள் கணவருக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளதாக கூறி வருகின்றனர் ரசிகர்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.